பாவாய்னா பாவைனா பதுமை, பதுமைங்கிறது பொம்மை. எம் பாவாய் எங்களுடைய பொம்மையேன்னு யாரையோ அழைக்கிறாள். அல்லது பாவாய்னா பெண், எம் பாவாய்னு என்னோடொத்த வயசு படைத்த இடைச்சிகளே என்று கூப்பிடுவதாகவும் கொள்ளலாம். முதல் அர்த்தம்தான் ரசமான அர்த்தம். என்ன பாவைங்கிறது பொம்மை, ஆற்று மணல், சிறு சிறு மணல், நுண்மணல். அந்த மணலை கொண்டுதான் ஒரு பொம்மை பிடித்து வைத்திருப்பார்கள். அந்த பொம்மைக்கு பக்கத்திலே காத்தியாயனி தேவி. பொம்மைக்கு பூச்சூடி சந்தனம் சாத்தி பட்டினி கிடந்து செய்வது மார்கழி நோன்பு. அதனாலதான் ஒரு ஒரு பாசுரத்திலும் எம் பாவாய் கண்ணனை கொடு, எம் பாவாய் கண்ணனை கொடுன்னுட்டு காத்தியாயனி தேவியை பிரார்த்திக்கிறதாக வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது இன்னொரு பொருளும் வைத்துக்கலாம். எம் பாவாய்ங்கிறது தமிழிலே இலக்கிய முறைப்படி பாதபூரணமாக ஒரு சொல். பாசுரத்தை பாடிண்டே வரும்போது சில சில இடங்களில் இடைவெளி விழும். அந்த இடத்துல அர்த்தத்தோட கூடிய சொல்ல வைக்கணுங்கிற தேவையில்லை. ஏதான் ஒரு அசைச்சொல், பாதபூரணம்னு பேர். அந்த பாதத்தை முடிக்கிறதுக்காக ஒரு சொல் வைக்கலாம், அப்படியும் கொள்ளலாம். ஆனா அர்த்தத்தோடு தான் ஆண்டாள் பாடியிருக்கிறாள். பாவாய்னு பாவை நோன்பு, தை நீராடல், மார்கழி நீராடல்ங்கிறது சங்ககால தமிழர் காலத்திலேருந்து மரபு. மார்கழி மாசத்தில் முதல் பதினைந்து நாட்கள் விட்டுவிட்டு அடுத்து என்னைக்கு பௌர்ணமி தொடங்குகிறதோ பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிச்சு பௌர்ணமியிலேருந்து தேய்பிறை, மறுபடியும் அமாவாசையிலேருந்து வளர்பிறை, ஒரு பதினஞ்சு நாள் மார்கழியில வரும், ஒரு பதினஞ்சு நாள் தையில் வரும். இப்படித்தான் சங்க காலத்திலே தை நீராடல்ங்கிறது நடந்திருக்கு. அதாவது காவிரி பூம்பட்டினத்திலே போய் காவேரி கடலில் கடக்கும் இடத்திலே ஆண் பெண் எல்லாருமாக சேர்ந்து கடலிலே நீராடுதல், இதுக்கு புனல் நீராடுதல்னு பேர். அதைத்தான் தை நீராடுதல்னு சங்கத்தமிழர்கள் சொல்லிட்டு இருந்திருக்கா. அதையே விஷயத்தைத்தான் ஆண்டாளும் இப்போது பாசுரத்தில் தெரிவிக்கிறாள். அப்ப நீராட போக வேண்டும். நீராட்டம்னா தனியா குளிக்க போலாமா? எல்லாரையும் அழைச்சின்னு போகணும் இல்லையோ? இது நம்ம வீட்டுல குளிர அறையா இருந்தா தனியா தீர்த்தமாட போலாம். ஆனா காவிரியிலேயோ கங்கையிலேயோ யமுனையிலேயோ தீர்த்தமாட போனால் முதல்ல தீர்த்தமாடணுங்கிற ஆசை வேணும். ரெண்டாவது அதற்கு எல்லாரையும் அழைத்து கொண்டு கூட சேர்த்து தான் போய் தீர்த்தமாட வேண்டும். நம்முடைய சம்பிரதாயத்திலே பாரத தேசத்திலே எத்தனையோ புண்ணிய நதிகள். வடக்கு கோடியிலேருந்து தொடங்கினால் கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதா, பிரம்மபுத்திரா இப்படின்னு முக்கிய நதிகள். அதே நடுவுல வந்துட்டோம்னா கோதாவரி, கிருஷ்ணா போன்ற நதிகள். இன்னும் தெற்க வந்தோம்னால் இங்கேயே இருக்கக்கூடிய பாலாற்றிலேருந்து தொடங்கினால் இங்க இருக்கிற ஆறு காவிரி ஆறு, வைகை ஆறு, தாமிரபரணி ஆறு, இந்த எல்லாற்றுக்கும் ஏற்றம். இப்படி எத்தனையோ புண்ணிய நதிகள் பிரவகிக்கக்கூடிய பாரத தேசத்தில் நீராட வாருங்கோள்னு ஒருத்தரையும் கூப்பிட வேண்டாம்.
தான் இத்தனை ஓடின்னு இருக்கே, இன்னும் வேற நீராட கூப்பிடணுமான்னா எத்தனை நதி ஓடினாலும் யமுனை பக்கத்திலே இருந்தாலும் யமுனை கரையில இடைச்சிகள் கண்ணனோட ஆடுவாளே தவிர இறங்கி குளிக்கவே மாட்டா. ஏன்னா கண்ணன் குளிச்ச நாளே இல்லை. அவருக்கு ஜலக்கிரீடை பண்றச்சே குளிக்கிறச்சேவே தண்ணீர் நம்ம மேல படுறதேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுப்பார். அவருக்கு தீர்த்தமாடுறதுக்கு பிடிக்கிறது இல்லை. தீர்த்தமாடிவிட்டா இந்த வாசனை போடும் இல்லையோ. கட்டப்பட்டு இந்த வெண்ண நாற்றம் மோர் நாற்றத்தை சேர்த்து வச்சிருந்தா போய் குளிச்சுட்டு வந்துட்டோம்னா வாசனை போயிடும். ஏன் வாசனை போனா கண்ணன் பயப்படுறாருனா, நான் உங்களோட ஒத்த எளியவன்னு சொல்லிக்கிறதுக்கு கீழே பிறந்த அந்த வாசனையை வச்சுட்டு இருக்கார். அந்த வாசனை போயிடுத்துன்னா அவருக்கு சர்வேஸ்வரன்கிற வாசனை வந்துடும். அப்புறம் நாம கிட்டக்க போக முடியுமான்னு பார்க்கணும். பகவான் பரமாத்மாங்கிற வாசனையோட இருந்துட்டால் நாம் அருகில் செல்ல முடியாது. அவர் இடையன்கிற வாசனையோட இருக்கிற வரைக்கும் தான் நாம கிட்டக்க போக முடியும். நமக்காகத்தான் தன்னுடைய திருமேனி வாசனையை மாறாமல் தீர்த்தமாடாமல் இருக்கிறான். அதனால அந்த ஊர்ல யாரையுமே குளிக்க வைக்கிறது கஷ்டம். நீராட்டத்துக்குன்னு பெரியாழ்வார் பத்து பாசுரம் பாடினார். வெண்ணெய் அளைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு தென்னனை இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நானொட்டேன், என்ன குளிப்படங்கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்து நன்னலறிய பிரானே நாரணா நீராடவாராய். போதும் குளிக்காமல் இருந்தது, குளிக்கிறதுக்கு வா. கண்ணன் சொன்னார், பழைய அவதாரத்திலே என்னுடைய தர்மபத்னியான சீதை பத்து மாசம் குளிக்காதல் இருந்தபடியால் அடியேன் பத்து வருஷம் குளிக்கிறதா இல்லை. பத்து ஆண்டுகள் முதல் குழந்தை கண்ணன் பிறந்தான் இல்லையோ, பிறந்த முதல் நாள்ல இருந்து பத்து வயசுக்கு கோகுலத்திலேருந்து புறப்பட்டு மதுரைக்கு போனார். இந்த பத்து வயசு வரைக்கும் அவரை குளிக்க வைக்கிறதே பாடுதான். ஆண்டாள் அதனாலே முதல் பாசுரத்தில் மார்கழி நோன்பு நோக்க போகிறோம், நீராட வாருங்கோள்னு அழைக்கிறாள். காலத்தை கொண்டாடுகிறாள். இந்த திருப்பாவையில் முதல் ஐந்து பாசுரங்களும் அவதாரிகை. பாசுரங்கள்ல சொல்ல வந்த கருத்தோ மார்கழி நோன்பு தொடக்கமோ அதெல்லாமே ஆறாவது பாசுரத்திலிருந்து முதல் ஐந்து பாசுரங்கள் வரை முன்னுரையாக அமைத்துள்ளாள். அதில் முதல் பாசுரத்தாலே நாளை கொண்டாடுகிறாள். எல்லாரையும் நீராட வாருங்கோள்னு அழைக்கிறாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் ஆள். மார்கழி திங்களிலே மதி நிறைந்த நல்ல பௌர்ணமி சந்திரன் ஒளிவிட்டிருக்கும் போது, மதி சந்திரன் நிறைந்திருக்கிறான், பூரணமாக இருக்கிறான். சந்திரன் பூரணமாக இருக்கிற நன்னாள். அப்ப மார்கழி மாசத்தில் பௌர்ணமி திதி வாய்த்தது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். ஆள், ஆள்ங்கிற சொல் பாதபூரணம்னு கொள்ளலாம். ஏன்னா இந்த பாதத்தை இப்ப முடிச்சாகணும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் நாள், ஒற்றையும் எழுத்தையும் எண்ணி பார்த்தா வேண்டிய கணக்கு வராது. அப்ப சேர்க்கிறாள் இல்லையோ, இப்ப பதினேழு பதினேழு எழுத்து ஒற்றோட இருக்கணும்னால் அந்த கணக்கு அதில் இருக்காது. அதனால ஆள்னு சேர்த்துப்பா. ஆனா ஆளுக்கு அர்த்தம் வந்துடும், ஆச்சரியம். ஆள் இப்பேற்பட்ட நாள் நமக்கு வாய்த்ததே அப்படின்னு சொல்றாள்னு வச்சுக்கலாம், அல்லது பாதத்தை முடிக்கிறதுக்கு சொல்றாள்னு வைத்துக் கொள்ளலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நாள் வாய்த்தது, நீராடப் போதுவீர். ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களையும் அழைக்கிறாள். நீராடப் போதுவீர், போதுமினோ வாருங்கள். நேரிழையீர், நல்ல ஆபரணங்களை வெள்ளியிலே செய்யப்பட்ட ஆபரணங்களை தரித்திருக்கிற பெண்கள். நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கு ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்கள். உலகத்தில் சீர் நிறைய இருக்கக்கூடிய இடம் ஆய்ப்பாடி கோகுலம். சீர்மல்கும் ஆய்ப்பாடியிலே ஊரே செல்வச் செழிப்போடு இருக்கு. செல்வச் சிறுமீர்கள், ஊர்ல வாழற குழந்தைகளும் செல்வத்தோட இருக்கிறார்கள். ஊர் நன்னா இருந்து மக்கள் ஏழையா இருக்கலாம், சில பேர் பணக்காரரா இருந்து மத்த பேர் வறுமை கோட்டு கீழே இருக்கலாம். அது ரெண்டுமே இல்லை. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமியர்கள். மேலும் இவர்களுக்கு செல்வமே சிறுமியர்களா இருக்கிறது தான். நேத்திக்கே பார்த்தோம், புருஷர்களையோ வயதானவர்களையோ கண்ணன் விரும்பான், பெண்களை சிறு பெண்களை கண்ணன் விரும்புகிறான். அதுவே செல்வம். இவாளுக்கு ஒண்ணு இப்ப பத்து கோடி ரூபாய் பணம் இருக்கிறதே செல்வம் ஆண்டாள் சொல்லல. கண்ணன் பிறந்த காலத்துல பிறந்திடலையோ செல்வம், கிருஷ்ண கரஸ்பரிசம் பட்டதொல்லையோ செல்வம். அதனாலேயே சிறுமியர்கள் செல்வச் சிறுமியர்கள். எதற்காக கூப்பிடுகிறாய்னு மற்ற பெண்கள்லாம் கேட்டா. மார்கழி நோன்பு நோற்க போகிறோம், நோற்று என்ன செய்ய போகிறாய்னு கேட்டார்கள். நாராயணனை போய் பிரார்த்தித்து பறை கொடுன்னு கேட்க போகிறோம். நாராயணனே நமக்கே பறை தருவான், அதற்காக மார்கழி நீராடுவதற்கு வாருங்கோள்னு கூப்பிட்டாள். நாராயணன் எப்படிப்பட்டவன்கிற கேள்வி பிறந்தது. அதை விளக்கறதுக்கா நடுவுல இருக்கிற ரெண்டு வரி கீழே கூப்பிட்டுட்டா, அதாவது செல்வச் சிறுமியர்கள். இனி நாராயணனை விளக்குகிறாள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே. நாராயணன் நமக்கு பறை தருவான். நாராயணன் எப்படிப்பட்டவர்? ஐந்து விசேஷணங்களை இட்டிருக்கிறாள். விசேஷணங்கள்ங்கிறது ஒரு சொல்லை விளக்குவதற்காக வரக்கூடிய ஏனைய சொற்கள். அஞ்சு அடையாளங்கள் இந்த இடத்துல இருக்கு. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், நந்தகோபாலனுடைய திருக்குமாரன். யசோதை இளம் சிங்கம், யசோதைக்கு பிள்ளை. கார் மேனி, மேகத்தை போல கருத்திருக்கிற திருமேனி படைத்தவன். கா செங்கண், நல்ல செவந்திருக்கிற திருக்கண்கள் படைத்தவன். கதிர்மதியம் போல் முகத்தான், சூரியனைப் போலும் சந்திரனைப் போலும் வெப்பத்தோடும் குளிர்ச்சியோடும் இரண்டும் சேர்ந்திருக்கிற முகம் படைத்தவன். கதிர்மதியம் போல் முகத்தான் இவனார்? நாராயணன். அவன் எது கொடுப்பான்? பறை தருவான். அப்ப நாராயணனிடத்துல பறைய பிரார்த்திக்கிறதுக்காக சென்றாள். நாராயணன் எப்படிப்பட்டவன்னு விளக்க தேவை ஏற்பட்டது. ஐந்து சொற்களாலே விளக்கினாள். அந்த நாராயணன் எது கொடுப்பான்கிற கேள்வி பிறந்தது. பறை தருவான் என்று சொல்லி முடிக்கிறாள். அப்ப நாராயணனே நமக்கே பறை தருவான்கிறது முக்கியம். பறை பறைனா இன்னது?
பறைனா புருஷார்த்தம், கைங்கரியம்னு பொருள். பறைங்கிறது பேரி வாத்தியம். இந்த பெரிய தம்பட்டம் அடிக்கிறதுக்காக மேலே தோல் கருவி போட்டு பேரி வைத்திருப்பா. அந்த நாட்களில் ராஜாக்கள் முரசறிவிக்கிறார்கள்னு சொல்லி பழக்கம். அதுதான் பேரி வாத்தியம். பறை தருவான்னா கண்ணனிடத்தில் ஒருவேளை முரசு கேட்கிறார்களா, பேரி வாத்தியம் வேணும்னு கேட்கிறார்களான்னா அல்ல, உன்னிடத்திலே கைங்கரியமாகிற பெரும் பறையை கொடு. பறைங்கிறது புருஷார்த்தம். இந்த இடத்துல புருஷார்த்தம்னா தர்மார்த்த காம மோட்சங்கள் முக்கியமில்லை, பகவத் கைங்கரியமாகிற புருஷார்த்தம். அதை கொடுன்னு ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். நாராயணனே நமக்கே பறை தருவான். ஆக பறை வேணும், கைங்கரியம் வேணும். யார் கொடுப்பன்? கண்ணனே கொடுப்பன். அப்ப கொடுக்கிற கண்ணனையும் சொல்லியாச்சு, பெற்றுக்கொள்ள போகிற பறையும் சொல்லியாய்விட்டது. யார் பெற்றுக்கொள்ள வேண்டும்? நமக்கே பறை தருவான். யார் வாங்கிக்கணுமோ அவளையும் சொல்லியாச்சு. எப்போதுமே ஒரு பிரபந்தம்னு தொடங்குகிறதுனால் அதற்குரிய அதிகாரி இன்னார்னு முதல்ல சொல்ல வேண்டும். இப்ப கீதை தொடங்குறதுனால் அர்ஜுனன் தான் அதிகாரி. அதனால முதல் அத்தியாயம் முழுக்க அர்ஜுனனை பத்தினது தான். சிரவணத்துக்கு அதிகாரி யாரோ அவனை சொன்னாள். இப்ப பாசுரம் மார்கழி மாசத்துக்காக திருப்பாவை தொடங்குறதுன்னா வாங்கிக்கிறது ஆறுங்கிற, எது கொடுக்கப்படுகிறதோ அதை பெற்றுக்கொள்ளுகிற பாத்திரம், பாத்திரத்தை அதிகாரிய முதல்ல சொல்லணும்னுட்டு நமக்கே பறை தருவான். கீதைக்கும் ஆண்டாள் உபனிஷத்துக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. அது கீதோபனிஷத்து, இது கோதோபனிஷத்து. கீதோபனிஷத்து ஒத்தருக்கு, கோதோபனிஷத்து நம்ம எல்லாருக்கும். கீதோபனிஷத்து சம்ஸ்கிருதம், கோதோபனிஷத்து தமிழ். கீதோபனிஷத்து ஆண் பேச்சு, கோதோபனிஷத்து பெண் பேச்சு. கீதோபனிஷத்து சண்டையில மூட்டித்து, கோதோபனிஷத்து பிராபியமாகிற புருஷார்த்தம் கைங்கரியத்தை கொடுக்கும். கீதோபனிஷத்து புரியாது, கோதோபனிஷத்து புரியும். இது ரெண்டு தான் எல்லாத்துக்கும் இருக்கிற வாசி. ஏன்னா கண்ணன் கீதை சொல்லியிருக்காருன்னா அது அவர் ஏற்றத்துக்கு சொன்னார். ஆனா ஆண்டாள் பாசுரத்தில் நமக்கே பறை தருவான். அங்க ஓர் அர்ஜுனனுக்காக கொடுக்க, இங்க நம்ம எல்லாருக்காகவும் கண்ணன் கொடுக்கிறான் இல்லையோ. அங்க ஸ்லோகம் ஆரம்பமே அஸ்தான ஸ்நேககாருண்ய தர்மாதர்மதியாகுலம் பார்த்தம் பிரபன்னம் உத்திஷ்ய. பார்த்தனான பிரபன்னன் அர்ஜுனனை குறித்து சொன்னான். அப்படிதான் அர்ஜுனனே கேட்கிறார். எச்ரேயஸ்யாம் நிச்சிதம் ப்ரூஹி தன்மே, எனக்கெது நல்லதோ அதை சொல்லுன்னு கேட்கிறார். ஆண்டாள் தனக்கெது நல்லதோன்னு ஒரு நாள் கண்ணனிடத்துல கேட்டிருப்பாரா? நம்ம எல்லாருக்கும் எது நல்லதோ அதை கொடுன்னு கேட்க உலக க்ஷேமத்துக்காக லோக க்ஷேமங்கரமான புருஷார்த்தம் கைங்கரியத்தை கொடுத்தான். அதனால திருப்பாவைங்கிறது ஜெகத் பிரசித்தமாய் அடியார்கள் வாழ, அரங்க நகர் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ என்ன கடலாலே சூழப்பட்ட மனிச்சுக்கள் மனிதர்கள் நிறைந்திருக்கிற உலகம் முழுக்க வாழணும்னு தான் ஆண்டாளுக்கே ஆசை. அதனால நானே எங்கேயும் சொல்ல மாட்டான், நாராயணனே நமக்கே பறை தருவான். நீராட போதுவீர். எல்லாம் இன்னைக்கு மனித மனித நேயத்தை பத்தி பொதுக்கூட்டம் போன்றிருக்காளோ இல்லையோ.
எங்கேயும் போட்டு பேச வேண்டாம். இந்த சின்ன பெண்ணனுடைய ஒரு ஒரு சொல்லிலையும் அது துவனிக்கும். நாராயணனே நமக்கே பறை தருவான்னு தாம் பிரார்த்திச்சு பெத்துனுட்டு போயிட்டாமல் நம்ம எல்லாருக்கும் வாங்கி கொடுக்க வேணும்னு முயற்சி செய்தாள். அப்ப நாராயணன் தருவான்கிறது திண்ணம், நமக்கு தருவான்கிறது திண்ணம், பறை தருவான்கிறது திண்ணம். இந்த மூணு அர்த்தம் முதல் பாசுரத்தில். நாராயணன் கொடுக்கிறான்னா உபாயம் அவர்தான், பறை தருகிறான்னா பிராபியம் அதுதான், நமக்கு தருகிறான்னா அதிகாரி நாம தான். அப்ப முதல் பாசுரத்தாலே உபாயத்தையும் உபேயத்தையும் அதிகாரியையும் சொன்னாள். உபாயத்தை சொன்னாள். எது கொடுக்குமோ அது உபாயம். மோட்சம் கொடுக்க போறது கண்ணன். அப்ப நாராயணனே தருவான்னு சொல்லிட்டாள், உபாயத்தை சொன்னது. எதை பெறப்போகிறோமோ அது பிராபியம். பறை கைங்கரியத்தை பெறப்போகிறோம், அது பிராபியம், அதையும் சொல்லிவிட்டாள். யார் பெறப்போகிறோமோ அதிகாரி, நாம தான் பெறப்போகிறோம், நமக்கே பறை தருவான்னு சொன்னாள். நாராயணனே நமக்கே பறை தருவான் என்ன இந்த மூணு சொற்களாலே பிரபந்தத்துக்கே சாரார்த்தத்தை சொல்லிவிட்டாள். இருந்தாலும் முதல் பாசுரத்தில் மேற்கொண்டு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம். நாராயணன் நமக்கு மோட்சம் கொடுப்பர், சுலபமான அர்த்தமா வச்சுப்போம். மோட்சம்னா கைங்கரியம்னு அப்புறம் அர்த்தம் பார்த்துக்கலாம். புரியணும்னால் நாராயணனே நமக்கு கைங்கரியமாகிற புருஷார்த்தத்தை கொடுக்கிறார். கொடுக்கறதுக்கு நாராயணனுக்கு சக்தி இருக்கான்னு தெரிய வேண்டும். நாம பிரார்த்தித்தா கொடுப்பர், பிரார்த்தித்தா தான் கொடுப்பார்னா பிரார்த்திக்கிறோம், அவர் கொடுக்கும் காலத்தில் நிச்சயமாக கொடுப்பர். பிரார்த்திக்கிறதுக்கு ஒரு காலம் வர வேண்டுமான்னா மார்கழி மாசம் வந்துள்ளது, ஆகையாலே பகவானை சென்று பிரார்த்திக்கிறோம். ஏன் கார்த்திகை மாசம் வரைக்கும் கேட்கலையா? தையில கேட்க மாட்டீங்களா? கார்த்திகை மாசம் வரைக்கும் பிரார்த்திக்கலையா? கண்ணன் கொடுக்கலையே. அல்லது தை மாசத்திலேருந்து நிறுத்திடுவோமான்னா நிறுத்துவோம். ஏன்னா அடுத்த வருஷம் மார்கழியில பிரார்த்திக்கணும் இல்லையோ, அதுக்காகத்தான் இந்த மார்கழி முடிஞ்ச உடனே தையோட நிறுத்திடணும். திருப்பாவைங்கிறது நித்தியானுசந்தானம். இது மார்கழி மாசத்துக்காக மட்டும் இருக்கிற பிரபந்தம் அல்ல. வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு பிரபந்தத்தை தடங்கல் இல்லாமல் சேவிக்கலாம்னா அது திருப்பாவை ஒண்ணுதான். நாலாயிரத்துல மத்த எதற்குமே அந்த பெருமை கிடையாது. ஏன்னா அனத்தியன காலம் வந்துடுச்சுன்னா ஒன்றரை மாசம் நின்று போறது. திருப்பாவை எந்த நாளிலேயும் சொல்லலாம் இல்லையோ. ஆக நாராயணன் நமக்கு பறை தருவான். அது இந்த காலம் வாய்த்தது நல்ல காலம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சிம்ப சுருமண கரோகரா.